ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். ராசியிலே ராகு கேது இருக்கின்றார்கள். விரயச்சனி நடக்கின்றது. விரயச்சனியுடைய பார்வை ரெண்டாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் கிடைக்கின்றது. இது ஒன்பதாம் வீட்டில் கிடைப்பதும் ரெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதும் ஒரு சில சங்கடங்களை தரலாம். இருந்தாலும் ராசிநாதன் குரு பகவான் நாலு மூன்றிலே இருக்கின்றார். அவருடைய பார்வையின் பலமாகவும் அவர் சேர்க்கை செவ்வாயினுடைய பலம், செவ்வாயினுடைய சேர்க்கையாலும் தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு உருவாகிறது. அதனால் ஒன்றாம் வீட்டை பற்றி ஒன்றாம் வீட்டிலே ராகு இருந்தாலும் விரயசனி இருந்தாலும் தர்ம கர்மாதிகளுடைய சேர்க்கையால் ஒன்றாம் வீடு பலம் அடைகின்ற காரணத்தினாலும், அது மட்டுமில்லாமல் அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனுடைய சாரத்திலே நின்று நவாம்சத்தில் அவர் உச்சமடைந்திருக்கின்றார். ஒன்றாம் வீடு எவ்வளவு சங்கடங்கள் சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த மாதம் நீங்கள் சாதனை படைப்பீர்கள் என்பதே உண்மையாகும். ராசிநாதன் வலிமையான சேர் யோகமான சேர்க்கையுடன் வலிமையாக நவாம்சத்தில் உள்ள காரணத்தினால் ஒன்றாம் வீட்டின் பலம் கூடுதலாக உள்ளது. அதனால் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் வெற்றி அடையும். கடினப்பட்டாவது நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. தர்ம கர்மாதி யோகம் கிட்டத்தட்ட மாதம் முழுக்க இருபத்தி ஆறாம் தேதி வரை இருப்பதால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுத்தே தீரும் என்பதே அடிப்படை விஷயமாகும். கோச்சார கிரகம் சாதகமாக இருப்பதினால் நீங்கள் சாதகமாகவே பயணிப்பீர்கள். இந்த மாதம் உங்கள் காரியங்கள் அத்தனையும் வெற்றி அடைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் மூன்றிலே இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவுடன் சேர்ந்து ராசிநாதருடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை பொன்பொருட்களும் வேண்டிய தன வருமானங்களும் வரும். ஆனாலும் ஒரு பக்கம் ராகு ராசியிலே ராகும் ரெண்டாம் வீட்டை பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் வரவுக்கு மீறிய செலவுகள் காத்திருக்கிறது என்பதால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் கூடுமான அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்திலும் சரி, வெளி வட்டாரங்களும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி, எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கடன் கூடுமான அளவுக்கு வாங்காது இருக்க வேண்டும். வாங்க வேண்டிய அவசியம் இருந்தால் தகுதியானவரிடத்தில் தான் வாங்க வேண்டும். இல்லை என்றால் தரம் கெட்டவர்களிடத்தில் கை நீட்டிவிட்டால் அவர்கள் உங்களை கேவலப்படுத்துவார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் வீட்டு அதிபதி குருவுடன் சேர்க்கை இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏழரை சனி நடக்கிறது, ராசியிலே ராகு இருக்கிறார் என்ற கவலையெல்லாம் தேவையில்லை. ராசிநாதனுடன் செவ்வாயினுடைய சேர்க்கை பலவிதமான நன்மைகளும் யோகத்தையும், பெரிய யோகம் இல்லை என்றாலும் இந்த கோச்சார கிரகத்தின் மூலமாக தேவையான அளவுக்கு யோகத்தையும் பண வரவையும் கட்டாயம் கொடுப்பார்கள். அவர் பூமிக்காரன் ஒருவர் பொன் பொன்னை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ற தங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் பொன்னகைகள் வாங்கக்கூடிய அளவுக்கு வா வாய்ப்பும் வசதியும் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் உள்ளது என்பதால் ரெண்டாம் வீடும் வலிமை அடைகின்றது, மறைமுகமாகவும் நேரடியாகவும். ஆனால் பல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். மூன்றிலே செவ்வாயும் குருவும் இருப்பது சாதகம். அதே வேளையில் மூன்றாம் வீட்டு அதிபதி ஆறிலும் செவ்வாய் சனி பார்வை இருப்பதினால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் மூலமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அல்லது அவர்கள் மூலமாக விரோதங்கள் வரலாம், அல்லது வைத்திய செலவுகள் வரலாம், ஏதோ ஒரு சர்ச்சைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாத கடைசியில் அவர் ஏழில் நீசமடைகின்றார். நீசமடைந்தால் குரு பகவானுடைய பார்வையால் நீசபங்கம் அடைந்தாலும் அவர் மூன்று கூடியவர் ஏழில் இருப்பதினாலும் ராகுகேது சம்பந்தத்தினாலும் இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். நண்பர்களிடத்திலே இதே அணுகுமுறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதே அடிப்படை விஷயமாகும். மீன ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆறிலே இருக்கின்றார். உடன் மூணு எட்டு கூடிய சுக்கிரனுடன் சேர்க்கையாகவும் இருக்கின்றார். பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆறாம் வீட்டு அதிபதியும் ஆறிலே ஆட்சி பெறுவார். விரயத்திலிருந்து பார்க்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையால் நான்காம் வீடு பாதிப்படையும். கூடுமான அளவு உடல்நலத்தில் இளையவர்களும் சரி முதியவர்களும் சரி உடல்நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும் என்பதே இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாயார் உடல்நலத்தில் அதைவிட கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் அதிகமாக பாடத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஏற்கனவே ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு சனி பகவானுடைய பார்வை, நாலாம் வீட்டு அதிபதியும் கல்வியை கொடுக்கக்கூடிய புதன் வக்கரமாக இருக்கின்றார். சனி செவ்வாய் பார்வை இருப்பதினாலும் ஆறு கூடியவர் சேர்க்கையாலும் கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பது உண்மையாகும். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவதெல்லாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் பல பலர் பல விதமான சிக்கல்களில் மாட்டிக்கொள்கின்றார்கள். புதிதாக வீடு கட்டி கட்டிக்கொண்டு இருக்கிறவர்களும் புதிய வாகனங்களை வாங்குகின்றவர்களும் கவனமாக அதை பார்க்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் உள்ள போட்டி பொறாமைகளும் இருக்கும் என்பது அடிப்படை விஷயமாகும். உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதே கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகு வரிசையாக ஐந்து ஆறு என்று சென்று கொண்டிருப்பார். ஐந்தை வைத்து பார்க்கும்போது ஐந்துக்கு தர்ம கர்மாதியான செவ்வாயும் குருவும், உங்களுடைய ராசிக்கு த தர்ம கர்மாதியான செவ்வாயும் குருவும் ஐந்தாம் வீட்டிற்கு பதினொன்றிலே சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் தெய்வம் கடாட்சத்தின் மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு பிள்ளைகள் மூலமாக கட்டாயம் நடக்கும். அவர்களுடைய வளர்ச்சி கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அவர் படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், மற்றும் தொழில், வேலை வாய்ப்புகள் என்று அத்தனையும் நன்றாக இருக்கும். அதை பார்த்து உங்களுடைய மனம் சந்தோஷப்படக்கூடிய பாக்கியங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலே இருக்கின்றார். ஆறாம் வீட்டில் பாவகிரகங்கள் இருப்பதினாலும் பாவகிரகங்கள் பார்வையாலும் போட்டி பொறாமை வம்பு வழக்குகள் இருந்தாலும் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவுதான் விமர்சனம் செய்தாலும் பதில் விமர்சனம் தேவையற்றது. இந்த காலகட்டம் சரியான சூழ்நிலை அமைய அமையவில்லை என்ற காரணத்தினால் நீங்கள் அமைதியாக இருந்தாலே அவர்களே உங்களை விட்டு விலகி விடுவார்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டிலும் ராசிக்கு ஆறிலும் இருக்கின்றார். செவ்வாய் பார்வை யோகத்தை கொடுத்தாலும் சனி பார்வை யோகத்தை தடுக்கும். ஏழாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டில் இருப்பேன் இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் தேவையற்ற வீண் விரய செலவுகள் அல்லது வைத்திய செலவுகள், தற்காலிக பிரிவுகள் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். இருந்தாலும் ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பது சற்று ஆறுதலான விஷயம். ஏழே ராகுகேது சம்பந்தத்துடன் ஏழாம் வீட்டு அதிபதியும் மறைவாக இருப்பு இருக்கின்ற காரணத்தினால் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்ய வேண்டும். ஜாத ஜாதகத்தை மட்டும் நம்பாமல் நேரடியாக பெண்ணையோ பிள்ளையோ பற்றி விசாரிக்க வேண்டும். இல்லை என்றால் தவறுதலான மனிதர்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்வீர்கள் என்பதே இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலை அதற்கு காரணமாக அமைகிறது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக கணவன் மனைவிக்குள்ளும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் முக்கியமாக என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே மறைவது மட்டுமில்லாமல் சனி செவ்வாய் பார்வையும் பாதிப்பை உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆறிலே மறைவது எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு, கேவலங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் போன்ற போன்ற எண்ணற்ற சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் நம்பலாம். மாத கடைசியில் அவர் ஏழிலே நீசமடைவார். எட்டாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே வருகின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சம்பவங்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது என்பது சற்று ஆறுதலான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் அதிர்ஷ்டவசமாக மூன்றிலே இருந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது காரணத்தினால் பாகிஸ்தானம் வலி வலிமையடைகின்றது. மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை என்றாலும் ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருக்கின்றதனால் தெய்வ கடாட்சம் பூரணமாக பாக்கியத்தை உங்களுக்கு தரும். அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். குறிப்பாக தெய்வ அனுகிரகத்தினாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் தந்தை தந்தை அவர்களால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்களும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் புனித ஸ்தலங்களுக்கும் ஜீவ சமாதிகளுக்கும் சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். எவ்வளவுதான் சங்கடங்கள் இருந்தாலும் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபட்டால் நமது கவலைகளும் கிரகத்தினுடைய தாக்கத்திலும் இருந்து நிச்சயமாக நம்மளை அந்த மகான்கள் கட்டாயம் காப்பாற்றுவார்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மை. மீன ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபடுவது பல வகையான நன்மைகளை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். மீனராசிக்கு பத்து குடையவர் குருவாகின்றார். அவர் மூன்றிலே இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்றார். அவருடன் சேர்ந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். மாத இறுதியில் நேரடியாகவே பத்தாம் வீட்டையும் பதினோராம் வீட்டையும் பார்ப்பார். அதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் தனியார் நிறுவனங்கள் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் அதிகமான உழைப்பும் அதிகமான அலைச்சலும் வேலைப்பளுவும் கூடுதலாக இருக்கும். தொழில்துறையில் இருப்பவர்கள் தாம் வீட்டிலிருந்து ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் எதுவாக இருந்தாலும் நேரடியாக உங்களுடைய கட்டுப்பாட்டிலும் உங்களுடைய நேரடி கண் பார்வையிலும் இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாகவும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனமும் தேவையற்ற பழிக்கும் ஆளாகலாம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மற்றபடி தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு கூடுமான அளவுக்கு லாபங்களும் வெற்றியும் கட்டாயம் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். வெளியூர் மாற்றமாகவும் ஒரு சிலருக்கு வெளிநாடு மாற்றங்களாகவும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு இருக்கலாம். தொழில் காரணங்களுக்காக அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய அனுபவம் வாழ்நாளில் மிக பெரிய அளவில் திருப்புமுனையை கட்டாயம் உண்டாக்கும். ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான். பதினோராம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் பலவிதமான சங்கடங்கள் இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய ஆற்றல்கள் இருக்கும். இருந்தாலும் பதினொன்று கூடியவர் விரயஸ்தானத்தில் இருப்பதனால் மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக பலவிதமான சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. எதுவாக இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் அனுசரித்து போனால் குடும்பத்திலும் எதிர்காலத்திற்கும் நன்மையை கட்டாயம் தரும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவானே இருக்கின்றார். அவரை ஆறிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரய செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கூடுமான அளவுக்கு நூறு சதவீதம் செலவு நீங்களை நீங்கள் குறைத்து விட வேண்டும். தேவையற்ற செலவுகளையும் தேவையற்ற பயணங்களையும் நிச்சயமாக நீங்கள் தவிர்த்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. August மாத பலன்கள் மீனராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதி யோகத்தால் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் தர்ம கர்மாதி குரு செவ்வாயினுடைய அனுகிரகத்தால் சமாளித்து நிச்சயமாக வெற்றியை பெறலாம். தெய்வ அனுகிரகத்தால் சங்கடங்களை சமாளி சமாளித்து ஒரு சில சாதனைகளும் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இப்பொழுது August மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் மகானுடைய ஜீவசமாதி, குறிப்பாக காஞ்சி மகா பெரியவர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி நவபிருந்தாவனம், இன்றும் யோகி திருவண்ணாமலையில் அமர்ந்திருக்கின்ற ரமண ரிஷி, யோகி ராம் சுரத்குமார் போன்ற சேஷாத்திரி சுவாமிகள் போன்ற மகான்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வணங்குவது எல்லையற்ற பலன்கள் கைமேல் தரும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள முருகர் கோயிலுக்கும் சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றுவதும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் சென்று வரலாம். முடியாதவர்கள் அந்த மகானுடைய திருவுருவ படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியை சனிக்கிழமை தோறும் கட்டாயம் தவறாமல் வணங்குவதும் முடிந்தவர்கள் அசைவ உணவை தவிர்ப்பதும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். கிரகத்தினுடைய பிடியிலிருந்து பூரணமாக நீங்கள் விடு விடுபடுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தலும் ராம மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவது இந்த ஏழரை சனியிலிருந்து தாக்கத்திலிருந்து மிகவும் நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே மகான்களுடைய திருவாக்கு. நன்றி, வணக்கம்.